Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு. அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள முடியாமல் அவர் திணறிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ராம்குமார் ஆதித்யன், புகழேந்தி, ஓபிஎஸ், ஓபிஎஸ் மகன்லாம் வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அந்த வழக்குனால தான் பார்த்தீங்கன்னா ஸோ எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்க தொடங்கினாங்க. எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்கிறத பார்த்தீங்கன்னா தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டுக்கு போகிறாரு. ஸோ இந்த தடை வந்து விதிக்கிறதுக்கு ஸோ பதில் மனு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க எலெக்ஷன் கமிஷன். எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்கிற விஷயம் உட்கட்சி விவாதத்தில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து தலையிடுதுன்ற மாதிரி. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வழக்கு போட்டிருந்தாங்க அந்த கட்சியில் இருந்தவங்க. ஸோ அதன் அடிப்படையில் கோர்ட்டு டைரக்ஷனில் தான் விசாரிக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் சொல்கிறார்ல, உட்கட்சி விஷயமா நாங்கள் விசா உள்ளே நுழைக்கிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் இல்லை, ஸோ அவரோட வழக்கை தள்ளுபடி பண்ணணுன்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி விசாரணைக்கு வரப்போகுது திருப்பியும். இன்னொன்று அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த பிரமாணபத்திர வழக்கு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் தடை வாங்கியிருக்கார். ஸோ அந்த தடை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்புறம் அந்த ஒரு மாதத்துக்கு தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஆவணங்களை சப்மிட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விசாரணை அடுத்தடுத்து நடக்குமா கேட்டிங்கன்னா, போலீஸ் விசாரணையை விட மிலானின்றவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து ஆவணங்கள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி உரிய ஆவணங்கள்லாம் எடுத்து வச்சிருக்காரு. இப்போ அதுதான் சிக்கல். எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ பதவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலாகவே தான் இருக்குன்றாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா கூட்டணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வேலுமணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்ததாம் எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. ஆனால் உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா மீட்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து வேலுமணி தலைமையில் இயங்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த அவர் வேலுமணி வந்து நிறைய நிர்வாகிகளை கைகளை வச்சுருக்காரு. மார்ச் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுறது, எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலன்னா நம்ம பார்த்துக்கலாம், ஆனால் வந்து வேலுமணி ஒரு நம்பிக்கை கொடுத்ததா சொல்கிறாங்க. அதை நீங்கள் வந்து தேர்தல் வேலையை பாருங்கள், கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜக வருன்ற மாதிரி. அதே மாதிரி விஜயோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கலன்னு சொல்கிறது ஒரு கனவாக போச்சு. இப்போ விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா ஆதரவு ஆலோசனையாளராக சேர்ந்திருக்காரு. ஆனால் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவரையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுன்ற மாதிரி ஆதரஜன் ஒரு பிளான் போட்டதாக சொல்கிறாங்க. அவர் துணை முதல்வர் பதவி பார்த்தீங்கன்னா தரதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அதாவது இந்த கூட்டணி அமைஞ்சு ஜெயிச்சா. ஸோ இந்த ஒரு இது எப்படி உறுதிப்படுத்துகிறாங்கன்னா, ஆதரஜன் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் போயிட்டார். ஆனால் திருமாவளவன் சந்திச்சு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பெற்று திருமாவளவன் பேட்டி கொடுக்குறாரு. அதாவது ஆதரஜன் எங்கள் கட்சியில் இருந்தார், ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம், ஆனால் போய் தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சிட்டாரு, அங்கே ஆலோசனையாளர் இருக்கார். ஸோ அங்கே அவர் ஆலோசனையாளரை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி. இது திமுக அது திமுகவுக்கும் தொல் திருமாவளவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்படுத்துது. அது திருமாவளவன் பார்த்தீங்கன்னா மாற்று கட்சிக்கு போயிட்டார், அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ சந்திக்கிறாச்சும் தவிர்த்துக்கலாம், இதை பேட்டியும் கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்படுது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.